சித்தப்பா.
என்ன கையில் அது?
சித்தப்பா, நான் அந்த பக்கத்து கடையில் போயிருந்தேன் சித்தப்பா.
ஆ.
அங்க வந்து ஒரு கடை திறக்க போறாங்களாம் நாளைக்கு.
ஆ. ஆ.
அந்த கடையில முதல்ல வர 1000 பேருக்கு வந்து இது தராங்களாம் சித்தப்பா.
குக்கரா?
குக்கரு.
ஆமாம், சரி. இது என்ன பண்ணுற? கொடுக்காத, தூக்கி போட்டு போயிடு தம்பி. ஏன்னா நமக்கு 1000 பேர் தராங்க தம்பி.
ஆ.
நாளைக்கு பார்த்தீங்கன்னா வச்சு 1000 பேர் வரும்போது ஒரு 10,000 20,000 பேர் கூட்டம் கூட்டிடுவாங்க. அந்த கூட்டத்தெல்லாம் நீங்களாம் போகாது. என்னோட சஜஷன் என்னன்னா, ஒரு சின்ன பசங்க, குழந்தைகள், லேடிஸு, வயசானவங்க போகக்கூடாது. புரியுதா? அது போனால் மாட்டிப்போம். ஆ, அப்பா கொடுக்காது.
சரி சித்தப்பா. சித்தப்பா, இது இப்படி போனா நம்ம முன்னாடியே காத்துக்கலாம். ஆனா இது இல்லாம நம்ம ஏதாவது எதிர்பார்க்க முடியாத நடந்தா என்ன சித்தப்பா பண்றது?
சரி, இப்போ நீ எங்கேயோ வெளில போகிற, இதை எதிர்பார்க்காம நடக்கிற கூட்டத்தில் மாட்டிக்கிற. அப்போ என்ன பண்ணா, நீ எப்படி அதை வந்து பாதுகாப்பு கொள்வது, எப்படி நம்ம பாதுகாப்பு சொல்கிறத நான் சொல்லித்தரேன்.
ஓகே சித்தப்பா.
புரியுதா?
ஆ.
ஒரு எங்கேயோ ரயில்வே ஸ்டேஷன் போகிறோம், வேறு எங்கேயாச்சும் பஸ்ஸில் ஏறும்போது, ட்ரெயினில் வரும்போது, எங்கே கிரிக்கெட் ஸ்டேடியம் எங்கேயாவது போகும்போது கூட்டத்தில் தப்பிச்சு நம்ம எதிர்பார்க்காம கூட்டத்தில் மாட்டிக்கிட்டா என்ன பண்ணணும்னா, இப்படி வச்சுக்கணும். பாக்ஸிங் பண்ணுறாங்களா, இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டா நம்ம கூட்டத்தை வந்து தப்பிக்க முடியும். புரியுதா? இப்போ நான் கிட்ட இப்படி மாட்டிக்கும் போது இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டா கூட்டத்தை நம்ம வந்து சேஃப்டியாக இருந்துக்கலாம். புரியுதா?
ஓகே சித்தப்பா.
ஆ, புரியுதா?
ம்.
ஓகே. ரொம்ப கீழே வந்துடும். கீழே வந்து கீழே போகிறான். கீழே பார்த்தீங்கன்னா இப்படி விழக்கூடாது.
ஓகே சித்தப்பா.
புரியுதா? சி வடியில் வந்துடணும். சி வந்து தலையை வச்சுக்க, வச்சு வச்சு. ஆ, இப்படி இருந்தால் மட்டும்தான் பசங்க மேலே விழுந்தா நம்ம ஒரு இது மூச்சு திணறல் ஏற்படுறது, நெஞ்சில் அடிபடுறதுல வராது. புரியுதா? இதே மாரி நம்ம எது சப்போஸ் மாட்டிக்கினா இந்த இது சி வடிவில் கீழே வந்துடணும். இந்த இதில் தான் நம்ம பொசிஷன் தான் இருக்கணும். புரியுதா?
ஓகே சித்தப்பா.
ஓகே. சரி.